Hi, good evening friends. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors, Trichy. Welcome to my YouTube channel JSD Properties and Realtors. <clears throat> Exactly where we located now at now, Trichy to துறையூர் ரோட்டில் திருச்சி, மண்ணச்சநல்லூர், திருவெள்ளறை, அடுத்து பெரமங்கலம். பெரமங்கலத்தில் வந்தீங்கன்னா இந்த விஜய் பால் பண்ணலாம் தாண்டி பெரமங்கலத்தில் பெரமங்கலம் டு புலியூர் ரோட்டில், பெரமங்கலம் டு புலியூர் ரோட்டில் குருவிக்காரன் குளம்னு ஒரு ஊர். கரெக்டாக பெரமங்கலம் திருச்சி டு துறையூர் மெயின் ரோட்டில் பெரமங்கலத்துலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் உள்ள இதான் மெயின் ரோடு. குருவிக்காரன் குளம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து ஒரு 2 ஏக்கர் புஞ்சை தோட்டம் வந்து பார்க்க வந்தோம். நம்மளுக்கு ரோடு அக்சசிபிலிட்டி நல்லா இருக்குது. பெரமங்கலம் டு புலிவலம் ரோட்டில் குருவிக்காரன் குளம். ஜூம் பண்ணுற மாதிரிங்க. அந்த வேன் நிற்கிறது தான் main road, Peramangalam to Pulivalam main road. இந்த வேன் நிற்கிறதுல அந்த இடம். அதுலேருந்து உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு 500 மீட்டரில் இது மெயின் ரோடு ஃபேஸு. மெயின் ரோட்லேருந்து உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா இது குருவிக்காரன் குளம். இது மண் ரோடு. இதெல்லாம் மெயின் ரோடு. பக்கத்துல எல்லாம் வீடெல்லாம் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஒரு 100 மீட்டரில் ஒரு 2 ஏக்கர் புஞ்சை பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து ரோடு அக்சசிபிலிட்டி, ரோடு அப்ரோச் நல்லா இருக்குது. இதில் வந்து ஒரு 2 ஏக்கர் புஞ்சை. இது மண் ரோட்டில் உள்ளே போகிறோம். 2 ஏக்கர் வந்து ஒரு ஸ்கொயர் சைஸில் இருக்குங்க. இப்போ வந்து 60 அடி கிணறு, 7 HP motor போட்டிருக்காங்க, ஃப்ரீ சர்வீஸு. இது மண் ரோடுங்க. ஒரு 100 மெயின் தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் மண் ரோடு. இது மண் ரோடு. இந்த இடம் தான் நம்ம பார்க்க வந்தோம்.
ஸ்கொயராக இருக்குது. ஒரு 2 ஏக்கரு, கரெக்டாக 2 ஏக்கரு. இது என்ன மண்ணுன்னா பொன்னி மண். இது பொன்னி மண். இது எந்த பயிர் வேணாலும் சூட்டபிள், எந்த பயிர் வேணாலும் விளையும். இங்கே பாருங்கள், இங்கே வாழை இருக்குது, மரமெல்லாம் இருக்குது, தோட்டமெல்லாம் இருக்குது. இது வந்து இந்த மாட்டுக்குரன்னு சொல்லுவாங்க. இது எந்த பயிர் போட்டாலும் விளையிற மண் இது பொன்னி மண்ணுன்னு. இந்த ஏரியாவில் வந்து அது பொன்னி மண்ணுன்னு சொல்கிறாங்க. இந்த பச்சையாக இருக்குல்ல, அதில் போய் இந்த குண்டு ஒன்று, இந்த குண்டு ஒன்று, 2, அது ஒரு 3, அது ஒரு 4, அது ஒரு 5, மொத்தம் 5 குண்டுங்க. இந்த மயிலெலாம் நிற்கிது பார்த்தீங்களா. இதில் போயிட்டு இதில் லெஃப்ட் எடுத்து அந்த பாருங்கள், அந்த மோட்டர் ரூமுக்கு முன்னாடி அப்படியே அந்த மரத்தோடு அப்படியே வந்து கரெக்டாக 2 ஏக்கரு சதுரமாக இருக்குது. இதுலேருந்து அப்படியே வருது. இந்த ஏரியா உண்டு, இந்த கோரை ஏரியா உண்டு, மாட்டுக்கோரை அந்த ஏரியா உண்டு. அந்த முருங்கை மரம் தாண்டி அங்கேயும் இருக்குது. இது வந்து உழவடிச்சு போட்டிருக்காங்க, அப்படியே சும்மா தான் இருக்குது. டோட்டல் 2 ஏக்கரு. என்ன பெரிய பியூட்டின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ரெண்டாவது 60 அடியில் கிணத்து பாசனம், ஆறு பாசனம்லாம் கிடையாதுங்க. ஆறு வந்து இங்கேருந்து திருவெள்ளறை தாண்டி தான் சிறுகாம்பூர், அங்கே தான் உங்களுக்கு வந்து கொள்ளிடம் ஆறு. அதுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் வந்து நேராக போட்டு ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும் ஆற்றுக்கு இருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து இது வந்து ஆற்று பாசனம் கிடையாது, பியூராக வந்து வந்து கேணி பாசனம் தான், கிணத்து பாசனம் தான். பட் வந்து வாட்டர் லெவலில் வந்து 70 அடி 80 அடியில் வாட்டர் இருக்குது. ஆனால் 60 அடியில் கேணி இருக்குது உங்களுக்கு. கேணி சர்வீஸு, கேணி பாசனம் தான் உங்களுக்கு. இந்த தோட்டம் தான் அது. இது தோட்டம் எந்த இதான் பொன்னி மண்ணுங்கிறாங்க. எல்லா பயிரும் வந்து சாகுபடி பண்ணுறதுக்கு அருமையான மண்ணுங்கிறாங்க. அது வந்து இது இது முருங்கையாக இருக்கட்டும், கொய்யாவாக இருக்கட்டும், எலுமிச்சையாக இருக்கட்டும், இது தென்னையாக இருக்கட்டும், மாமரமாக இருக்கட்டும், எல்லா பயிரும் போடலாமா. ஒரே இது ஸ்கொயராக இருக்குது. என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் உங்களுக்கு வந்து நம்ம மெயின் ரோட்லேருந்து இங்கே தான் இருக்குங்க. திருச்சி டு துறையூர் மெயின் ரோட்டில் ஃபஸ்ட்டு வந்து மண்ணச்சநல்லூர், அடுத்து திருவெள்ளறை, அடுத்து பெரமங்கலம். விஜய் பால் பண்ணைக்கு பக்கத்தில் பெரமங்கலத்துலேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்திங்கன்னா இது புலிவலம் ரோடு. அந்த பெரமங்கலத்தில் கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த ஏரியா லொக்கேட் ஆகிருக்கு. ரோடு அப்ரோச் நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து வாட்டர் ஃபெசிலிட்டி, கிரவுண்ட் வாட்டர் இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த கிணறையும் இப்போ காமிக்கிறேன். மொத்தம் 5 குண்டு இருக்குது. டோட்டலாக 2 ஏக்கர், 2 சில்லறை அளந்துக்கலாம். கரெக்டாக 2 ஏக்கர் சம்திங் இருக்குது. அது மெஷர்மெண்ட்டெல்லாம் பின்னாடி நம்ம வந்து பேச்சுவார்த்தையில் உட்காரப்ப பேப்பரை வாங்கி இது டாக்குமெண்ட்டை வாங்கி பார்த்துட்டு நம்ம பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே மா, தென்னை, எலுமிச்சை, எல்லா பயிரும். இது வந்து பொன்னி மண்ணுங்கிறாங்க. அதனால் எல்லா பயிருக்கும் வந்து சூட்டபுளான மண் இது. இந்த ஏரியாவிலேருந்து அது அங்கே அந்த ஏரியாலாம் ரெட் சாயிலும்பாங்க, செம்மண்பாங்க. இது பொன்னி மண் அப்படிங்கிறாங்க. எல்லா இதுக்கும் சூட்டபுளானது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கூட அருமையாக இருக்குது. உங்களுக்கு வந்து ரோடு அப்ரோச் இருக்குது. ஒரு இங்கேருந்து 2 கிலோமீட்டரில் உங்களுக்கு திருச்சி டு துறையூர் பைபாஸை பிடிச்சிடலாம். இங்கேருந்து திருச்சி வந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குமா திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு?
15 to 20.
Right, 15 to 20, almost ஒரு 20 கிலோமீட்டரில் திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டுங்க. சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு 20 கிலோமீட்டரில் இருக்குது. சத்திரம் பஸ் ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா மண்ணச்சநல்லூர், அடுத்தது வந்து திருவெள்ளறை, அடுத்தது பெரமங்கலம். பெரமங்கலத்தில் உள்ளுக்குள்ளே 2 கிலோமீட்டர், பெரமங்கலம் டு புலிவலம் ரோட்டில் 2 கிலோமீட்டரில் இந்த லேண்டு சுட்டடாக இருக்குது. உங்களுக்கு ஸ்கொயர் சைஸுங்க. ஒரு அருமையாக ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ஒரு தோட்டம் போகிறதுக்கு அருமையான ஏரியா அது. பக்கத்துலலாம் வீடு இருக்காதா? ஃபஸ்ட்டுலாம் வந்து பிகினிங்கில் வீடெல்லாம் காமிச்சவங்களுக்கு மெயின் ரோடு வீடெல்லாம் இருக்குது. இந்த அடுத்து இப்போ இந்த கிணறை பார்க்க போகிறோம். 60 அடி ஆழம் கிணறு, 3 பேஸு, 7.5 HP motor,
ஆமாம். ம்.
சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸுங்க. இப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து 3 பேஸு சர்வீஸு, அது ஃப்ரீ கனெக்ஷன் வாங்குறதெல்லாம் ரொம்ப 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 கஷ்டம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆழம் பாருங்கள் இந்த கிணறு. உங்களுக்கு கிணத்து பாசனம் தான், பியூராக வந்து கிணத்து பாசனம், ஆற்று பாசனமோ வேறு எதுவுமே கிடையாது. பியூராக வந்து கிணத்து பாசனம் தான் உங்களுக்கு. இந்த பாருங்கள் எவ்வளோ ஃபீட்டில் தண்ணி இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து மழை பெஞ்சாலும் தண்ணி ஸ்டோரேஜ் ஆகும் உங்களுக்கு. 60 அடியில் கிணறு இருக்குது. இது என்ன பாறை? இது சுக்காம்பாறையா? என்ன பாறை?
ஆ, சுக்காம்பாறை.
கல் கல் சுக்காம்பாறை, கல்குவாரி. அந்த பாறை மாதிரி. அது வந்து இருக்கிற இடத்துல தண்ணி நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
இந்த பாறை இருக்கிற இடத்துல தண்ணி வந்து நீரோட்டமும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது தண்ணி வந்து ஸ்வீட்டாக இருக்கும். 60 அடி உங்களுக்கு ஆழம். அந்த சுற்றிலும் வந்து பாருங்கள் கிணறு. இப்போ அந்த இது காமிச்சல ஸ்கொயராக இருக்குது நம்மளுக்கு. அந்த இதெல்லாம் மாட்டுக்குறை இது போட்டிருக்கு, அப்படியே வருது. நம்ம அந்த பார்த்த ஏரியா கரெக்டாக 2 ஏக்கரு. இது ஒரு ரூமு, இது ஒரு இது பண்ணி மோட்டர் ரூம் மாதிரி.
இந்த முன்னெல்லாம் மோட்டார் ரூம் வச்சாங்க.
இது மோட்டார் ரூம் இருந்துச்சு.
நேராக மோட்டரை உள்ளே போட்டுருவாங்க.
இப்போ வந்து சப்மர்சிபிள் போட்டிருக்காங்க உள்ளுக்குள்ளே, நீர்மூழ்கி.
ஆமாம் ஆமாம்.
இந்த இதாங்க கிணறு. உங்களுக்கு வந்து பாசனத்துக்கு வந்து குறையே இல்லைங்க. வந்து ரெயின் சீசனில் நல்லா ஸ்டோரேஜ் ஆகி அட்மோஸ்ட் வந்து இதில் வந்து ஃபுல் சைஸ் வந்துருமா அவங்களுக்கு சொல்கிறாங்க. மழை காலத்தில் வந்து கிணறு ஃபுல்லாக நீர் மட்டம் ஏறிடுமா. 60 அடி ஆழத்தில் கிணறு இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ரோடு அப்ரோச் இருக்குது. திருச்சி டு துறையூர் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்ரு.
2 ஏக்கருங்க. இது மோட்டார் ரூம் முன்னாடி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்தது. இது பாருங்கள், இந்த இதுலேருந்து பாருங்கள் அத்து பார்த்திங்கன்னா அந்த பவுண்ட்ரி பார்த்திங்கன்னா அந்த இது பச்சையாக உள்ளது அப்படியே வந்து அப்படியே வரும். கரெக்டாக 2 கிலோமீட்டர், சாரி 2 ஏக்கரில் இருக்குது. ஏக்கர் வந்து 25 லட்சம்.
2 ஏக்கர் சம்திங்.
சரி, எக்ஸ்டெண்ட் வந்து 2 ஏக்கர் சொச்சம், 2 ஏக்கர் சம்திங். அது நம்ம சிட்டிங்கில் உட்காந்துட்டு எவ்வளோ எக்ஸாக்டாக எவ்வளோ என்னென்னு பேப்பர் வாங்கி பார்த்துடலாம். பட் வந்து 2 ஏக்கர் கொஞ்சம் கூட தான் இருக்குது. இதுலேருந்து இங்கேருந்து உங்களுக்கு வந்து பைப்பு போட்டு உங்களுக்கு வந்து இரிகேஷனு, அங்கேருந்து கிணத்துலேருந்து இதில் தண்ணி போட்டு இதுலேருந்து பைப் போட்டு பாசனம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு 2 ஏக்கர் ஸ்கொயராக அது வந்து உங்களுக்கு வந்து மண்ணச்சநல்லூர் திருவெள்ளறை பக்கம் திருச்சி டு துறையூர் ரோட்டில் ஒரு புஞ்சை. இது வந்து நஞ்சை கிடையாது, புஞ்சை தோட்டம் போட்டுக்கிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு அருமையாக செட்டில் ஆகிறதுக்கோ இல்லை ஒரு மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை அது மாதிரி எய்ம் பண்ணுறதுக்கோ ஒரு அருமையான பிளேஸு. ரெண்டாவது மார்க்கெட் பிளேஸோடு அவங்க சொல்கிறது தான் 25 லட்சம் பெர் ஏக்கர் சொல்கிறாங்க. பட் வந்து டூரிங் வந்து சிட்டிங்கில் இல்லை நம்ம டிஸ்கஷனில் நம்ம அது வந்து நெகோஷியேட் பண்ணுறதுக்கு there is possibility. Okay viewers, if you are willing, please get in touch with me. See all of you again in another video. Until then, goodbye. Thanks viewers. Thank you. Bye. இடம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.